இந்து வந்து தேவி
கணேஸ்வரி, சிடி மேட்ச் மேட்ச் பாக்ஸ் சிடி கொடுத்தாங்களா? முத்து சார்.
நான் கொடுக்கல, அன்னைக்கு பவுச்சு நான் எடுக்கல. பவுச்சு இல்லை, நம்ம சிடி தான் பவுச்சாங்க.
இருக்கா அதுலயே?
தெரியலையே, பாருங்க.
ஒரே வரிசையா நில்லு. மூணு பேரு அதுக்கு பின்னாடி போ. மத்தவங்க கட்டையா ஒரே வருஷம் உயரமா இருக்கும், பின்னாடி போ. கலக்க கலக்க மாட்டீங்களோ? சரி விடு.
சரி, ரெண்டாவது பங்கான்காப். அந்த வரிசையில யாரு பங்கான்காப் இருக்கீங்களோ அவங்க வந்து இங்க நில்லுங்க.
யாரு எல்லாம் வெளியா
ஓகே, போவாங்க. அங்க போயிட்டு பங்கான்காப்னு சொல்லு.
இருந்து கவர் கக்கி போனதானே?
ரெண்டு, மூணு, நாலே பேர் தான் இருக்கீங்களா?
யார் கவர் கக்கிலாம் போனீங்க? ஒன்னு, ரெண்டு, நாலு பேர் தானே? நாலு பேர் தானே? ஒண்ணுமே இல்ல. நீங்க கவர் கக்கி, கவர் கக்கில இருக்கியா?
சார், பங்கான்காப்லாம் பின்னால எடுத்துட்டேன்.
You in cover கக்கியா நீ?
இப்போ காவல் கக்கி வேற இருக்கா?
ஆ?
ஓ இல்லை, பரவாயில்ல, இருந்தா என்ன வெளியாக்கிடுவோம்.
இல்ல, பெங்காங்காப் தான். பெங்காங்காப்புக்கு தான் யூனிஃபார்ம்.
நான் இப்ப கேட்டேனடா, பங்கான்காப் கவர் கக்கில இருக்கியான்னு.
கவாட் கக்கி வேற தனியா இருக்கா? ஆமா, இருக்காங்களே.
சரியா இருக்கீங்களா?
Yeah, you come front.
நீ முன்னுக்கு வா, நீ பின்னால போ, நீ பின்னால போ.
Hey, got eleven only. Got eleven only. You need two more.
Eleven ஒன்னியா?
Twelve. No, one more, one more, one more.
இல்லை, இப்போ பாண்டோ பிடிக்க.
One more.
எந்த இல்லத்துல இல்லை பாருங்க, எந்த இல்லத்துல மூணு பேர் இல்லை? இல்லையே.
சார், மூணு பேரு.
No, one shortage.
பச்சை கை தூக்கு, பச்சை
Hey, three, three means only got uh, twelve. Yeah.
பச்சை
சரியா பச்சை தானே சரிங்களா?
நானா
பச்சை அது ஒன்றும் சொன்னாங்க.
இருக்கிறதே மூணு இதான் இருந்துச்சே.
ஒரு இல்லத்துல இந்த ஒரு நாலு பேர்.
ஒரு இதுக்கு நாலு பேரு, நாலு பேரு, நாலு பேரு.
சரி, எடுத்துக்க அந்த யூனிஃபார்ம்ல.
யூனிஃபார்ம் இருக்கான்னு கேளுங்க முத. இருக்கா யூனிஃபார்ம் உங்களுக்கு எல்லாருமே?
அப்ப நாலு பேர் ஒரு இதுக்கு நாலு பேர், நாலு பேர் போதும்.
No, got ah? Huh?
யூனிஃபார்ம் இருக்கா? யாருக்கு வெள்ளை சட்டை இருக்கு?
ஓகே, இதுல நாலு பேர் இருக்காங்க.
வெள்ளை வெள்ளை.
Pinjam lah, pinjam, pinjam. Pinjam from kawan.
என்ன சட்டை?
Pinjam lah.
கேட்டு பாரு. வேற யாராச்சும் இருக்காங்க?
தினேஷ் எங்க? தினேஷ், தினேஷ் பாஸ்கரன்.
பரவாயில்ல, கேட்க. ஓய்
ஏன் நம்ம செய்யல?
ஆ.
முடிவு பண்ணிட்டீங்களா?
திருவாரூர் பற்ற போட்டு
எல்லாரும் சார் உங்களுக்கு சப்பாத்தி போட்டுருங்க சார்.
சப்பாத்தி போட்டிருக்கிறேன்.
இல்லை, இந்த நீட் சப்பாத்தி, நீட் சப்பாத்தி வேணுங்க சார், இருக்கு.
பரவாயில்ல சார், வேணாம், வராமல் பார்த்துக்கலாம். திருவாரூர் தான். வாங்கி கொடுத்தீங்களா? தூக்கிட்டு போங்க கொஞ்சம். ஆ, அப்படி தூக்கிட்டு போங்க.
ஏய் மூணு
ஏய் மூணு மூணா நட.
டக்குனு அப்படியே போ. ஆ போ போ.
டேய் கொண்டா நில்ற கீழே கொண்டா நில்லு.
கையில பிரேக் வேற.
பல்லவி அந்த கோடு நீங்க எங்க போய் அப்படியே நடந்து அந்த
அடடா, வீரமா நடந்து போறானுங்க.
இல்ல முதல்ல இதுதான் நிக்கும் பின்னால, அப்பதானே குருமால பின்னால போவாங்க.
பீருவை பாருங்க, பாவமா இருக்கு.
யாரு? ஐயோ அவனை பாருங்க எப்படி நடக்கிறான்.
எது தீனா?
இங்கே இங்கேருந்து
எத்தனை பாரிஸ் வந்துருச்சு? இப்பதான் ரெண்டு வந்திருக்கு போல.
இல்ல அங்கதான் நிப்பானுங்க, அப்படியே இங்க வந்து இப்படி நின்றுவானுங்க, அவ்வளவுதான். ஒரு சுத்த மாட்டானுங்க.
எங்க சார் சுத்த தப்பி பண்ணுவானுங்களா?
இதான் அங்க நிப்பானுங்க, அப்படியே வந்துட்டு அப்படியே நின்றுவானுங்க, அவ்வளவுதான்.
லிந்தா சோர்மான் செய்வானுங்க. ம் வந்து இங்கே நின்றுவானுங்க. ஆமா, உள்ள வருவானுங்க.
இது ரொம்ப இதா இல்ல.
வைக்கிறாங்க. போதே வலிதா ஒண்ணு இருந்தாலும் ஒரு பூவா இருந்தாலும் சாதிச்சிருச்சு.
டேய் நல்லா கையை ஆட்டுங்கடா, என்னடா இது? அதான்
ஆனா உண்மையா நல்லா பாடுனா. ஏய் கைய
இங்க ராம
சரி, இப்படியே போய் நேராக போயிட்டு அங்கே நேராக போயிட்டு வரணும். இப்போ நீங்கள் போகிறீங்களே, நீங்கள் டக்குன்னு பூந்துருவீங்க. நீங்களாம் அப்படி போயிட்டு நேராக போயிட்டு அப்புறம் தான் வளையணும். உங்கள் கோன்லாம் இருக்குதானே அங்கே, அதை கேட்டு அப்படி வரணும் நீங்கள் உள்ளே பூந்து. சரியா? இக்ரா சுக்கானா? ஆ, இக்ரா சுக்கான். இதுதான் நேரா
Ah, walk straight. Ah. Ah, like that.
கொடி வரல தானே,
கொடி வரணும். அங்கே ரெண்டு இங்கே ரெண்டு வரணும். அங்கே நின்றுட்டு இருக்கு.
Hey, go back, go back.
கொடி சமமா வரல,
Go back, Bendera, go back.
கொடி சமமா வரல.
Balik rumah satu periuk kasi makan.
Nivasini, அந்த கொடியை வந்து பாய்ஸ் கிட்டே கொடுத்துட்டா எல்லா குரூப் பாயா இருக்காங்க. தினேஷ் கிட்ட கொடுத்துடலாமா?
எப்படி
அப்படியே கை கீழே இருக்கு.
ஏய், நீ கொடி எங்க புடிச்சிட்டு இருக்க?
கொடி மேலே ஏற்று, கொடி மேலே ஏற்று, கொடி மேலே ஏற்று.
ஏய், அங்க உள்ளவங்க பேசாத.
எல்லாம் கை கீழே இருக்கு. ஓகே சார், சத்தமா
Defense.
Up.
சொல்லு.
Bahwasanya kami berikrar akan mengambil bahagian S J K T Bagan Serai dengan bersungguh-sungguh untuk negara. Up.
நீங்க யாரும் சொல்லக்கூடாது.
Sir, நான்
அந்த கொடிலாம்
அப்படியே விளக்கு வச்சுக்குவேன்.
சார், மார்ச் பாஸ் இன்னொரு முறை செய்யுங்க சார்.
கேம் பண்ண முடியலையா?
பண்ணல.
ஆ, ஏன் பிரச்சனை இல்லை சார், அது குரூப்பிங் கொஞ்சம்
நாளைக்கு செய்வோம். அதான் நான்
போட்டா
ஏன்னா அந்த கொடிலாம்
கவனி கவனி
இதே ஸ்பீக்கர் இதே போதும் உங்களுக்கு.
கவனி
அது நீங்கள் பேசுறதான் கேட்க மாட்டேனே.
கவனி. மீண்டும் நான் வந்து சார் இந்த மார்ச் பாஸ் போடுவேன். வரிசையா வரணும். நல்லா கையை ஆட்டி நட.
கையை ஆட்டில கையை வீசி நட.
என்ன இருக்கும் அது?
ஆட்டி.
நீல குழு கவனி, நீல குழு உங்களோட நட ரொம்ப மோசமா இருக்கு. நான் பார்க்க போறேன் எந்த குழு நல்லா சிறப்பா நடக்க போகுதுன்னு. பீரு ரொம்ப மோசம்.
சார் மேல கீழே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணோம் மேல.
அந்த கண்டு
அவருக்கு தெரியாதா ஃபோக்கஸ்லாம்? நீங்கள் சொல்லி தரீங்கப்பா. ஆ ஆ இல்லை எங்கே கேட்டா எங்கே கேட்டா செத்தா கொஞ்சம் குனியணும்.
இது மட்டும் வந்து இங்க
ஏ இந்த பக்கம் வாங்க, இழுத்துக்குங்க. ஆ ஆ போங்க. ஓகே. ஆ கொஞ்சம் இழுத்தா அப்படி தான் போகணும், டைட்டாக லூஸாக போயிடாதீங்க.
நீங்க
மெதுவா மெதுவா மெதுவா, அவசரப்படாது.
பாத்துங்க மல்ல மல்ல மல்ல.
நேராக சேர்த்துருங்க அந்த கோட்டில் நேரா. ஓ பா ஆ போட்டாங்களா அழகா.
ஓகே இல்லையா?
ஆ சேர்த்தா ஆறு. ஆ
ஒரு விளையாட்டுக்கு ஆறு பேர் தான்.
நல்லா போகிறான். போ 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 போ. அவன் தான் மொதல் விடணும், அப்பதான் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். பந்தை போடுற. ஏய் பார்த்து நிதானமா மெதுவா போடு. ஐயோ நெஞ்சுக்கிட்டே போடு பந்த.
ஏய்
போ போ போடு போடு. மெதுவா மெதுவா. ஐயோ
அதுல போ.
மெதுவா போடு, அழகா போடு, மெதுவா, அவசரம் இல்லை.
அதான் எவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான்.
அந்த போட்டு அடிச்சு புடிச்சுதான் நல்லது. போ போ.
ஏன் அது அங்க ஓடுது? அதான் வராம இருக்கான். இது சீக்கிரம் செய்ய நிஷா.
தேவனிச்சா தள்ளி வை காலை.
அது என்னடா?
அதான்.